வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா டிராக்டரில் five seventy five D I Bhoomiputra tractor தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கடைசி இருபதில் தாங்க இந்த வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு. இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டிங்க இது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பெட்டு, சைடு சைன் எல்லாமே ஃபுல் பிட்டு அவைலபிளாக இருக்குங்க. வண்டிக்கு டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயர் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயரில் ஒரு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு சதவீதம் இருக்குது. இன்னொரு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டுமே ஒரு ஐம்பது சதவீத கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி இடையில வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டியோட பிடிஓ பவர்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி. இந்த வண்டி மூலமாக அஞ்சு கல்டிவேட்டர், ஒம்பது கல்டிவேட்டர், டிப்பர், நாற்பத்தி ரெண்டு பிளேட் ரொட்டவேட்டர் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டிங்க. அதே நேரத்தில் டீசலும் நல்லா சீக்கிரமாக கொடுக்கக்கூடிய வண்டி தாங்க இந்த Mahindra five seven five D I Bhoomiputra tractor. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. என்ஓசி பார்த்தீங்கன்னா கையில் கரண்டாக வச்சுருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேறு ஓடாத வண்டிங்க, அதாவது தொழி ஓடாத வண்டிங்க இது. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது வண்டின்னு சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ ஒரு தெளிவான கண்டிஷனில் வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாதுங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு நேரில் போகிறவங்களுக்கு அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கோவிந்த நகரம்ங்கிற இடத்துல தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra tractor உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.